ஒவ்வொரு நாடும் நாளுக்கு நாள் விண்வெளி ஆராய்ச்சியில் பல விதத்தில் முன்னேறி வருகின்றன. செவ்வாயில் மனிதனை குடியேற்ற முடியுமா, வேறு உயிரினங்கள் உள்ள கோள்கள் உள்ளதா போன்ற பல்வேறு ஆய்வுகளை பல நாடுகள் மேற்கொண்டு வருகின்றன. இவ்வாறு மேற்கொள்ளப்படும் பல ஆய்வுகளில் ஒரு சில ஆய்வுகள் மட்டுமே மக்களின் கவனத்திற்கு காட்டப்படுகின்றன. பொதுமக்கள் அறியாத பல ஆய்வுகள் ரகசியமாக நடந்து கொண்டுதான் உள்ளன. அவ்வாறு நடந்து கொண்டிருப்பதாக சந்தேகத்தின் அடிப்படையில் கூறப்படும் ஐந்து ஆய்வுகளையும் அதை செய்யும் இயக்கங்களையும் பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்கப் போகிறோம். ஐந்தாவது இடத்தில் சோலார் வார்டன். அமெரிக்க அரசிற்கு சொந்தமான நாசா நிறுவனம் விண்வெளி ஆராய்ச்சியில் தலைசிறந்த நிறுவனமாக கூறப்படுவது நாம் அறிந்ததே. சமீபத்தில் கேரி மெக்கினோன் என்ற நபர் நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலாவில் கால் பதிக்கவே இல்லை என ஒரு அறிக்கையை வெளியிட்டு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார். அதே நபர்தான் இந்த சோலார் வார்டன் என்ற ஆய்வு பற்றியும் கூறுகிறார். இதை பற்றி அவர் கூறும்போது தான் நாசாவின் கணினிகளை ஹேக் செய்து அதில் உள்ள தகவல்களை பார்த்தபோது சோலார் வார்டன் என்ற ஒரு கோப்பு மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் அதனுள் எட்டு பெரிய அளவு விண்கலங்களும் நாற்பது சிறிய விண்கலங்களும் விண்வெளியில் அதிநவீன ஆயுதங்களுடன் வலம் வருவதாக தகவல்கள் இருந்ததாக கூறியுள்ளார். மேலும் இவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் உருவாக்கப்பட்டு ஏலியன்களை எதிர்த்து பூமியை பாதுகாப்பதற்காக விண்வெளியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் இருந்ததாக கூறியுள்ளார். நான்காவது இடத்தில் ப்ராஜெக்ட் மூன் ஷேடோ. இந்த ஆய்வில் மனிதர்களுக்கு வித்தியாசமான சக்திகளை கொண்டு வருவதற்காக சிசுக்களுக்கு சில மரபியல் மாற்றங்களை ஏற்படுத்தி குழந்தை பிறந்து சில வருடங்களில் அதை விண்வெளியில் உள்ள ஆய்வகத்திற்கு எடுத்துச் சென்று விடுவார்களாம். அங்கு இந்த குழந்தைகளுக்கு மற்றவர் மனதை படித்தல், தன்னை விட பல மடங்கு பெரிய உருவம் கொண்ட அமைப்புகளுடன் சண்டையிடுதல் போன்ற பல பயிற்சிகள் வழங்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. மீலேப் என்ற நிறுவனமே இவ்வகை ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாகவும் இந்நிறுவனத்தின் குழு உறுப்பினராக இருந்த ராண்டி கிராமர் என்பவர் மூலமாகவே இந்த தகவல்கள் வெளிப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதுவரை முன்னூறு ஆண் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு இந்த மோசமான பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் கருதப்படுகிறது. மூன்றாவது இடத்தில் Global Galactic League of Nations. இந்த இயக்கம் அமெரிக்கா, சீனா, ரஷ்யா, ஜெர்மனி போன்ற நான்கு நாடுகளால் நடத்தப்படுகிறது. இவ்வியக்கத்தின் முக்கிய பணி பூமியில் வேற்று கிரக வாசிகளின் பறக்கும் தட்டுகள் மற்றும் விண்வெளி சார்ந்த பொருட்கள் கிடைத்தால் அதனை ஆராய்ச்சி செய்து அவற்றை மீட்டுருவாக்கம் செய்வதே. ஜெர்மன் விஞ்ஞானிகள்தான் இந்த அமைப்பின் முன்னோடிகள். இரண்டாம் உலகப் போரின் போது இமயமலை பகுதியில் பறக்கும் தட்டு ஒன்றை கண்டெடுத்து அதை மீட்டுருவாக்கம் செய்து பறக்கச் செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அமெரிக்காவின் ரோஸ்வெல் பகுதியில் விழுந்த பறக்கும் தட்டையும் இவர்கள் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் முறை மூலம் மீட்டுருவாக்கி பறக்கச் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த அமைப்பில் மற்ற நாடுகளும் இணைந்து கொள்ளலாம். அப்படி இணையும் நாடுகள் தங்கள் நாட்டில் கிடைக்கும் வழக்கத்திற்கு மாறான பொருட்களை இந்த நான்கு நாடுகளில் ஏதேனும் ஒன்றிடம் கொடுக்க வேண்டும். இதுபோல ஒரு ரகசிய ஆராய்ச்சி நடந்து கொண்டிருப்பதாக பலராலும் சந்தேகிக்கப்படுகிறது.
இரண்டாவது இடத்தில் மார்ஸ் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ். செவ்வாய் கிரகத்தில் ஒரு பகுதியில் செவ்வாய் கிரக வாசிகளும் மற்றொரு பகுதியில் மனிதர்கள் ஆக்கிரமிப்பு செய்து காலனி தேசம் அமைத்து வாழ்வதாகவும் அங்குள்ள மனிதர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் விதமாக இந்த மார்ஸ் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் செயல்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதில் பணியாற்றும் வீரர்கள் இருபது வருடம் சேவை புரிந்த பிறகு அவர்களின் பணிக்காலம் நிறைவடையும். அவ்வாறு நிறைவடையும் சமயத்தில் அவர்களுடைய நினைவுகளை அழித்து மீண்டும் பூமியில் விட்டுவிடுவார்களாம். அவ்வாறு நினைவுகள் அளிக்கப்படும் நபர்களில் ஐந்து சதவீத நபர்களுக்கு நினைவு திரும்புவதாகவும் அந்த வகையில் நினைவு திரும்பிய கிராமர் என்ற நபரே இந்த தகவல்களை கூறியுள்ளார். முதலிடத்தில் இன்டர் பிளானட்டரி கார்ப்பரேட் காங்க்ளோமரேட். இந்த இயக்கம் பூமியில் மனிதர்களால் உருவாக்கப்படும் ஆயுதங்களையும் தொழில்நுட்பம் சார்ந்த பொருட்களையும் மற்ற கிரகங்களில் உள்ள வேற்று கிரக வாசிகளுக்கு விற்பனை செய்வதாகவும் அதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அடிமைப்படுத்தப்பட்ட மனிதர்களின் மூலம் செவ்வாய் கிரகத்தில் அமைக்கப்பட்ட இடத்தில் சிலரை வேலைக்கு வைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இங்கிலாந்தில் பிரிட்டிஷ் இன்டர்பிளானட்டரி சொசைட்டி என்ற நிறுவனம் நடத்திய ஒரு கலந்தாய்வு இதை உறுதிப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. இந்த கலந்தாய்வில் கலந்து கொண்ட ஒரு முக்கிய பிரமுகரிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அவர் பட்டும் படாமல் உளறியுள்ளார் என்பது இந்த இயக்கம் இருப்பதை மேலும் உறுதிப்படுத்துகிறது. வீடியோ பிடித்திருந்தால் தவறாமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் நோட்டிஃபிகேஷன்களை உடனுக்குடன் பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்து நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்து கொள்ளுங்கள்.